சளி வந்து நிறைய இருக்குது அப்படின்னா அதை வெளியேற்றுறதுக்காக இயல்பாகவே நமக்கு இருமல் வந்துட்டே இருக்கும். ஸோ அந்த சமயத்தில் குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் அந்த சளியை வந்து வெளியே துப்ப தெரியாது. ஸோ அதனால் வந்து அவங்களுடைய நுரையீரலில் இந்த சளி வந்து தேங்க ஆரம்பிக்கும். நாளடைவில் அந்த இருமலோட வீரியம் வந்து இன்னும் அதிகமாகவே வந்து இருக்கும். இது வந்து சளியை வெளியேற்றுறதுக்காக உடம்புல உண்டாகக்கூடிய ஒரு மாற்றம் தான். ஒரு சில குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சளியே வந்து வெளியாகாமல் தொடர்ந்து வறண்ட ஒரு இருமல் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். இதற்கு காரணம் அவங்களோட உடம்புல உண்டாகக்கூடிய அலர்ஜி தான். ஸோ நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்களால் ஏதாவது ஒரு அலர்ஜி உண்டாகுது, இல்லை வந்து நம்ம சுற்றி இருக்கக்கூடிய வெப்பநிலையில் வந்து ஏதாவது ஒரு மாற்றம் இருக்குது. ஸோ ஏசியில் வந்து டேரெக்டாக படுத்து தூங்குறாங்க, இல்லை வந்து ஒரு மழை வருது, அந்த மழை காலகட்டத்தில் உண்டாகக்கூடிய ஒரு குளிர்ச்சியான ஒரு வெப்பநிலை அப்படிங்கிறது அவங்களுக்கு மாற்றத்தை உண்டாக்குது அப்படின்னா அவங்களுக்கு இந்த வறட்டு இருமல் வந்து உருவாகும். நிறைய குழந்தைகளுக்கு வந்து வீசிங் மாதிரியான பிரச்சனை இருக்கும் பொழுதும் இருமல் அப்படிங்கிறது ஒரு அறிகுறியாக மட்டுமே வந்து தெரியும். நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, நைட்டில் வந்து தொடர்ந்து இருமிக்கிட்டே இருக்காங்க குழந்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க நுரையீரல் பகுதிகளில் வந்து ஆஸ்துமா மாதிரியான ஒரு சில பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
முதுகு வலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் Shreevarma's பிசிஆர் மகாராஜா தைலம் அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும். இப்பொழுது ஆன்லைனிலும் வாங்கலாம். For more details login to W W W dot Shreevarma dot online. Call triple nine four two double one triple six.